தமிழக மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செல்வரசன், நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளர். நெய்தல் செயல் திட்ட ஒருங்கிணைப்பாளரா அப்படின்னா என்னங்க? தமிழ்நாட்டில் பாலியல் வன்முறை நடந்துட்டு தெரியுமில்ல, தினமும் நடக்கும். ராசி பலன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தினமும் டிவியில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பேப்பர்லேயும் போட்டுட்டு இருப்பேன், இன்றைக்கி அங்கே பாலியல் வன்முறை, இங்கே பாலியல் வன்முறைன்னு சொல்லிட்டு. அதை தீர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கும் புரியலை. ஏதாவது புரிஞ்சால் தானே தீர்வு ஏற்படுத்துறதுக்கு. ஒருத்தருக்கும் புரியலை. நான் தீர்வு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அதுக்கு பேர் தான் நெய்தல் செயல் திட்டம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். இப்போ இருக்கிறது நாசமாக போன நாசமாக போயிட்ட பாலியல் வன்முறை உள்ள தமிழகம். இப்போ நான் உருவாக்கி கொண்டிருப்பது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம். அதுதான் நெய்தல் செயல் திட்டம். அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் தான் நான். நீங்கள் எனக்கு என்ன உதவி செய்யணும் இந்த செயலை செய்கிறதுக்கு? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டு எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, என்னோடு சேர்ந்து பயணியுங்கள். தமிழகத்து பாலியல் வன்முறையை அழித்து ஒழிப்போம். எப்படி ஒழிக்க போகிறோம்? அதை பற்றி விவாதம் பண்ணி பேசிட்டே இருப்போம். உங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கங்க. பாலியல் வன்முறை பிரச்சனை பெண்களுக்கு உங்களுக்கு இல்லைன்னு உறுதிப்படுத்திங்க. அதுதான் பாலியல் வன்முறை இல்லாத தமிழகம். ஓகே, சரி. இப்போ இன்றைக்கி என்ன பிரச்சனையை பார்க்குறது? என்ன பாலியல் வன்முறை பிரச்சனை, மக்களின் மனநிலை என்ன? இதை போய் நம்ம ஆய்வு பண்ணி கேட்குறோம். ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, என்னங்க செய்கிறது, பாலியல் வன்முறை தினமும் நடக்குது, பேப்பரில் போடுறாங்க, டிவியில் போடுறாங்க, நம்ம அப்படியே கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. திடீர்னு வராங்க, நம்ம டிவியில் பயங்கரமாக பிரச்சனைன்னு பேசுகிறாங்க, இந்த செல்ஃபோனில் யூடியூப்பில் சேனலில் அதில் இதில் எல்லாத்துலேயும் பேசுகிறாங்க. அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தால் விட்டு போட்டு போயிடுறாங்க. அவ்வளோதான். ஏதாவது ஒரு தீர்வு ஏற்படும்னு நாம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியது தான். நம்ம என்ன செய்ய முடியாது, நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியே உட்காந்துக்கிட்டே வருத்தப்பட்டே உட்காந்துருக்க வேண்டியதுதான். வேறு என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டார். இன்னொருத்தர் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னங்க நீங்கள் பாலியல் வன்முறை பாலியல் வன்முறைன்னு சொல்லி ஆம்பளையில குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க, பாலியல் வன்முறையை பெண்களால் தாங்க நடக்குது. என்னையா சொல்கிற, என்னையா அதிர்ச்சியாக இருக்குது? ஆமாம், அவங்களுக்கும் அதிர்ச்சியாக இருக்கும், எங்களுக்கு தெரியாதா? முந்திலாம் அந்த பசங்க என்ன செய்வாங்க, பொம்பளை பிள்ளைகளை நூல் விட்டு கரெக்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க தெரியுமா? அதே மாதிரி தான் இப்போ பொம்பளை பிள்ளைய பண்ணுது. என்னையா சொல்கிற? ஆமாங்க, சில பொம்பளை பிள்ளைய என்ன செய்ய தெரியுமில்ல, பசங்களை கரெக்ட் பண்ணுது, அதை செட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே ஜாலியாக இருந்துட்டு அப்படியே பேசாமல் போயிடுறது. இப்படித்தாங்க காலம் கெட்டு போச்சுங்க, காலம் கெட்டு போச்சு. ஆமாங்க, சரி, முந்தி பசங்க இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல? ஆமாம். அப்போ காலம் கெட்டு போகலையா? அப்போ சூப்பராக இருந்துச்சா? பொற்காலமாக இருந்துச்சா? என்னங்க இப்படி கேட்குறீங்க? வேறு எப்படியா கேட்க சொல்கிற? அன்னைக்கே நீ பசங்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறதுக்கு வேலையை பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி இப்படி இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இவ்வளோ கேவலத்துக்கு போயிருக்குமா? ஆனால் இப்போ ஏதோ சில ஒரு சில பெண்கள் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்ம அதை கண்டிக்கலாம், சரி பண்ணலாம். அதை விட்டுவிட்டு என்னமோ ஒட்டுமொத்த சமூகமே நாசமாக போச்சு ஓ அப்படின்னு நரி மாதிரி ஊழலிடுறீங்க, எதுக்கு? இப்படித்தான் இது இன்றைக்கி நேற்று இல்லை, மூவாயிரம் வருஷமாக பெண்களுக்கு இதே கதி தான். இப்படியே பெண்களை குத்தம் சொல்லிக்கிட்டே இருங்க, தெரிஞ்சிருவீங்க. ஒரு அம்மாட்ட போய் சொன்னேன், என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை பாலியல் வன்முறைன்னு கேட்டால் அம்மா என்ன சொல்லுது, எங்கள் பிள்ளைகளை படிக்க அனுப்பிச்சிட்டு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுட்டு எங்கள் வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியலைங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு தெரிய மாட்டேங்குது, பதட்டமாக இருக்குது. சில நேரம் தூங்கும்போது திடீர்னு ஞாபகம் வந்துடும்னே, நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் பிள்ளை, இப்படி எவனாவது பாலியல் வன்முறை பண்ணுறாங்க, கூட்டு பாலியல் வன்முறைன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி நடந்து போயிட்டா நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசித்தாலே தூக்கமே வர மாட்டேங்குதுனே, தூங்கவே முடியலனே, விடிய விடிய முழிச்சிட்டு இருக்கோம்னே. அந்த அம்மா பதறுது, அதனுடைய கண்கள் அந்த அப்படி தண்ணீர் வந்து முட்டிக்கு நிற்கிது. பாவம் பார்த்தீங்களா, என்ன செய்கிறதுன்னு தெரியல, யாருக்கும் புரியலை. ஆனால் ஒருத்தன் தீர்வை ஏற்படுத்துறதுக்கு நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, என்னையை கிண்டல் பண்ணுறதும் கேலி பண்ணுறதும் நக்கல் பண்ணுறதும் இவங்களுக்கெல்லாம் மனசில் பெரிய அரிஸ்டாட்டில் சாக்ரட்டிஸ்ன்னு நினப்பு. ஒரு ஆணியுமே பிடுங்கலை, ஆனால் பாலியல் முறை ஒழிக்க முடியாதுன்னு வசனம் மட்டும் பேசுகிறது. இந்த ஆளுகளெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த இவர்களை பற்றிய பிரச்சனையை விட்டு விடுங்க. நாம் ஒன்றிணைந்து பாலியல் வன்முறை பிரச்சனையை முடித்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை எல்லா தமிழகம் அமைத்தே தீருகிறோம். என்னோடு இணைந்து பயணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் ஐக்கானை தட்டி விடணும், நோட்டிஃபிகேஷன் பெறணும். நீங்களும் நானும் இணைந்து செயல்பட்டால் தான் பிரச்சனை தீரும். இது உங்கள் நெய்தல் செயல் திட்டம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை இல்லா தமிழகம் அமைத்தல். நான் உங்கள் செல்வரசன். தமிழக சமூகத்து பாலியல் வன்முறையை அழித்தொழிக்கும் ஒரு தலைவன் உருவாகிறான்.